வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதுடெல்லியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முக்கிய பல விடயங்கள் குறித்து கலந்துரையாடல். 5 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமனம். கனடா சென்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். பொய்களை கோரி ஆட்சி செய்யும் புதிய அரசாங்கம் உண்மை நிலை வெளிப்பட்டது என்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா. எதிர்வரும் நாட்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நோயின் தாக்கம் அதிகரிக்கலாம், வெளியானது எச்சரிக்கை. இன்று முதல் கடுமையாகும் சட்டம், கலக்கத்தில் வியாபாரிகள். பண்டிகை காலத்தில் கோழிறைச்சி மற்றும் முட்டை விலை தொடர்பில் வெளியானது புதிய அறிவிப்பு. மீனவர்களை நேரில் சந்திப்பது இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும், இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் துணை தூதுவர் கருத்து. போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது. சட்டவிரோதமாக ரேசோட்டம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 2 இளைஞர்கள். அடுத்த 24 மணித்தியாலங்கள் அவதானமாக இருக்க வேண்டும், வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். இந்தியாவிற்கான 3 நாள் உத்தியோக விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவலர்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடினர். இந்த சந்திப்பு புதுடெல்லியில் அனுரகுமார தங்கியிருக்கும் ஹோட்டலில் நேற்று தினம் இரவு இடம்பெற்றது. இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்தியா இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் இந்திய நிதி நிறுவன அலுவலர்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் இடையிலான சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதே நேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையுடனான நட்புறவை என்று பேணுவோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்காவிடம் நிர்மலா சீதாராமன் இதன்போது தெரிவித்தார்.
இதேவேளை இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலான சந்திப்பு சிநேகபூர்வமாக நேற்று இடம்பெற்றது. இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்து அதில் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இலங்கையின் சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்தார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதனையடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்தித்து வலயத்தின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார். இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இதன்போது கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா சென்றுள்ளதன் காரணமாக 5 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவும், பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக பிரதியமைச்சர் ஏரங்க வீரரட்னவும், பதில் பாதுகாப்பு அமைச்சராக பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக பிரதியமைச்சர் கலாநிதி கர்ஷன சூரிய பெருமவும், பதில் தொழில் அமைச்சராக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொய்களை கூறி ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் தற்போது வெளிப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பவன்கம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்தில் எந்த வகையான வேலை திட்டம் மற்றும் எவ்வாறான ஆட்சி முறை முன்னெடுக்கப்படுகின்றது என்பது தொடர்பில் சகலரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். தற்போதைய ஆட்சியாளர்கள் முன்னதாக கூறியதையும் தற்போது செய்வதனையும் பார்க்கின்ற போது பாரிய இடைவெளி காணப்படுகின்றது. நாட்டில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது வழங்கப்படுகின்ற நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை என்று தற்போதைய ஆட்சியிலுள்ள அரசாங்கம் முன்பு கூறி வந்தது. அந்த நிவாரணம் குறைந்தது சுமார் 1 லட்சமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை 40,000 ரூபாவாக காணப்படுகின்றது. வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று கூறினார்கள். இன்று வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்து வருகின்றனர். அரிசி தட்டுப்பாடுகளுக்கும் தேங்காய் தட்டுப்பாடுகளுக்கும் தேசிய ரீதியில் தீர்வு இல்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதன்போது தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று கனடாவிற்கு பயணமாகியுள்ளார். கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் அவர் அங்கு சென்றுள்ளார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டனெப்பை சந்தித்து அவர் உரையாடவுள்ளார். இந்த சந்திப்பு கனடாவின் ஒட்டோவாவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் இடம்பெறவுள்ளது. இதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அரிசியை கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அரிசியை கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி தொடர்ந்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரையில் 307 சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தவறளித்துள்ள வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழிறைச்சியின் விலை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோகிராம் கோழிறைச்சியின் விலை 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையில் உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழிறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டையொன்றை 30 முதல் 35 ரூபாவிற்கு சில்லறை விலையில் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் அறிவித்துள்ளது. சராசரியாக 50 கிராமுக்கு குறைவான எடையுள்ள முட்டை 30 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரையில் விலை கொடுத்து வாங்கலாம் என்றும் அந்த சங்கத்தின் தலைவர் எண்டன் அபுகாமி தெரிவித்தார். 55 கிராமுக்கு மேலுள்ள பெரிய முட்டையை 33 ரூபாய் முதல் 35 ரூபாய் வரையில் வாங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பெரும்பாலும் இந்த விலைக்கு முட்டைகள் கிடைப்பதாகவும் முட்டைகளை இந்த விலைக்கு மேல் வாங்க வேண்டாம் என்று நுகர்வோரை அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்வரும் காலங்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவுகின்ற மழையுடனான காலநிலையால் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சல் என்பவற்றின் தாக்கம் தீவிரமடைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றும் கடுமையான மழை வீழ்ச்சி இருந்தது. அடுத்து வரும் நாட்களிலும் இன்னொரு தாளமுக்கம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்து மழை வீழ்ச்சி இங்கே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயும் டெங்கு நோயும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே மீண்டும் ஒரு முறை நாங்கள் தெரிவிக்கின்றோம், பொதுமக்கள் வெள்ள நீரிலே செல்வதை தவிர்த்து கொள்ளவும், குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளவும், கொதித்து ஆறிய நீரை பருகிக் கொள்ளவும், இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். 4 வாரங்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பு மருந்து தொடர்ச்சியாக உட்கொள்ளப்பட வேண்டும். மற்றது, இது சம்பந்தமான காய்ச்சல் இந்த காலத்தில் ஏற்பட்டால் அது டெங்கு காய்ச்சலாக இருக்கலாம், எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் இந்த பிரதேசத்திலே. எனவே உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக எங்களுக்கு இந்த டெங்கு நோயை பொறுத்த மட்டும் நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இந்த டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை உங்களது வீடுகள், வேலைத்தலங்கள், பொது இடங்களிலே வாரத்திற்கு ஒரு முறை அவற்றை பார்வையிட்டு அந்த டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அழித்து இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன.
மீனவர்களை நேரில் சந்திப்பது இதுவரையில் நடைபெறவில்லை. அது இடம்பெறுமாயின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் யாழ்ப்பாணம் துணை தூதர் சாய்முரளி தெரிவித்தார். நேற்றைய தினம் முல்லைத்தீவில் முள்ளியவளையில் மாபெரும் நத்தார் பெருவிழா இடம்பெற்றது. இந்நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அக்டோபர் மாதத்துல கடைசியில ஒரு high level joint high level meeting ஒன்று நடந்தது. அதுலேயும் இரண்டு தரப்பான அதிகாரிகள் சந்தித்திருக்காங்க. பட் மீனவர்கள் நேரில் சந்திப்பது இதுவரைக்கும் நடைபெறவில்லை. அது வந்தா பல பிரச்சனைகளுக்கான தீர்வு காணலாம் அப்படின்னு நான்.
போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A35 பிரதான வீதியில் உள்ள சுண்டிக்குளம் சந்தையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. விஸ்வமடு பகுதியிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளை நேற்றைய தினம் இரவு வீதிச் சோதனையில் போலீசார் ஈடுபட்ட பொழுது தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிள் பயணித்த 3 சந்தேக நபர்களை இடைமறித்துள்ளனர். வீதிச் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிள் பயணித்தவர்களை சோதனை இடுவதற்கு முற்பட்ட பொழுதே மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் தமது கையிலிருந்த கண்ணாடி போத்தலால் தாக்கியுள்ளார். இதன்போது போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக தருமபுரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் மூலம் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 மோட்டார் சைக்கிளையும் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் தடயப் பொருட்களையும் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தருமபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக ரேஸ் ஓட்டம் காரணமாக ஏற்பட்ட விபத்தினால் காயமடைந்த 2 இளைஞர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். கிளிநொச்சி A9 வீதியின் மத்திய ஆரம்ப வித்தியாலய சந்தியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி டிப்போ சந்தியில் தலைக்கவசம் அணியாமலும் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமலும் A9 வீதியில் இடம்பெற்ற ரேஸ் ஓட்டம் ஒன்றினால் இந்த பாரிய விபத்து சம்பவித்துள்ளது. கிளிநொச்சி மத்திய ஆரம்ப வித்தியாலயம் சந்தியருகில் போடப்பட்டிருந்த பாதசாரி கடவையும் பொருட்படுத்தாமல் சென்றமையால் குறித்த விபத்து இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த மோட்டார் சைக்கிள் இரணைமடு பகுதியிலிருந்து வந்த டிப்பர் வாகனத்துடன் மோதுண்டு வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த 2 மோட்டார் சைக்கிள்களுடன் மோதி மோட்டார் சைக்கிளின் முன் சக்கரம் மோட்டார் சைக்கிளை விட்டு கலன்று செல்லும் அளவிற்கு விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் 2 பேர் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலும் ஒருவர் சாதாரண சிகிச்சையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் இந்த விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் மற்றும் நிலப்பகுதிகளில் 24 மணித்தியாலங்கள் வரை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்தல் விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதிகளை சுற்றி அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அந்த அமைப்பு மெதுவாக உருவாகி வடமேற்கு நோக்கி நகரும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் 2 தினங்களில் அது நாட்டின் வடபகுதிக்கருகில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக பொத்துவில் வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும். அந்த கடல் பகுதிகளில் சில இடங்களில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காங்கேசன்துறையிலிருந்து புத்தளம் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்பதால் சில சமயங்களில் சீற்றமாக காணப்படும். வங்காள விரிகுடா கடற்பகுதியில் உள்ள மீனவ மற்றும் கடல்வாழ் சமூகத்தினர் இந்த அமைப்பு தொடர்பான வளிமண்டல திணைக்களம் வெளியிடும் முன் அறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.